பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுள்ள நிலையில் மூன்று முறை பதவியேற்பு விழாக்களிலும் அவர் அணிந்திருந்த ஆடைகள் குறித்த விவரங்களை பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கிரீம் வண்ண குர்தா பைஜாமாவை அவர் அணிந்திருந்தார். அதற்கு மேல் பழுப்பு நிற ஓவர் கோட் போட்டிருந்தார். மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவர் பிரதமராக பதவியேற்ற போதும் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினான்கில் அணிந்திருந்ததை போன்ற ஆடையை தான் அணிந்திருந்தார். வெள்ளை நிற குர்தா நீல ஓவர் கோட் அணிந்து பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்றுக் கொண்டார். அதற்கு இணையாக கருப்பு நிற ஷூ அணிந்திருந்தார். குர்தாக்கள் மற்றும் பந்த் கால ரக ஓவர் கோட்டுகள் மிக முக்கியமான சந்தர்ப்பங்களில் பிரதமர் மோடியின் முக்கிய தேர்வாக விளங்குகின்றன. சுதந்திர தினம் மற்றும் குடியரசு தின கொண்டாட்டங்களின் போதும் வண்ணமயமான தலைப்பாகைகள் அணிவார் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.